அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியை தொடங்கலாம். நின்று கொண்டிருப்பவர்கள் அனைவரும் இருக்கையில் வந்து அமரவும். கவிஞராகவும் சிறுகதை ஆசிரியராகவும் அறியப்படும் மற்றும் இன்னும் பல முகங்கள் இருக்கின்றன, திரைப்பட இயக்குநராகவும் அறியப்படும் சந்திரா தங்கராஜ் அவர்கள் நாவலாசிரியராக இன்று இந்த புத்தக வெளியீட்டு விழா மூலமாக அறிமுகமாகிறார். இரண்டு நாவல்கள் சந்திராவுடையது வெளிவருகின்றன. மலையேற்றம், கனவிலிருந்து புறப்பட்ட மஞ்சள் முகங்கள். வாழ்த்துக்கள் சந்திரா. வரவேற்புரை அளிக்க கவிஞர் கனிமொழி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கனிமொழி அவர்கள் கவிஞர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த இலக்கிய செயல்பாட்டாளரும் கூட. ஆம்பல் இலக்கிய கூடல் என்ற ஒரு இலக்கிய அமைப்பை தொடர்ந்து நடத்தி வருகிறார். வருடங்களாக 25 கூட்டங்கள் சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றன. கடந்த புத்தாண்டன்று 26வதாக நடைபெற்ற அனைத்து கவிஞர்களையும் ஒருங்கிணைக்கும் கூட்டமாக நடந்த கவிதை இரவு மிக பெரிய வரவேற்பையும் சிறப்பையும் பெற்றது. மழை நடந்தோடிய நெகிழ்நிலம், கோடை நகர்ந்த கதை, ஒளிர் விதை என 3 கவிதை தொகுப்புகள் வெளிவந்துள்ளன. கனிமொழி அவர்களை அழைக்கிறோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சந்திரா தங்கராஜ் அவர்களுடைய மலையேற்றம் மற்றும் கனவிலிருந்து புறப்பட்ட மஞ்சள் நிற முகங்கள் என்ற இரு நாவல்களின் வெளியீட்டு விழாவுக்கு இங்கே கூடியிருக்கும் அனைத்து எழுத்தாளர்கள், கவிஞர்கள், வாசகர்கள் மற்றும் பதிப்பாளர் அனைவரையும், அத்துடன் எங்கள் மனதுக்கு இனிய நண்பர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். சந்திரா தங்கராஜ் எழுத்துத்தளத்தில் அறிமுகம் தேவையற்ற ஒரு பெரும் ஆளுமையாக திகழ்கிறார். தன் பயணத்தில் பத்திரிகையாளராகவும் பணியாற்றியுள்ளார். 3 சிறுகதை தொகுப்புகளும் சோளம் என்ற முழு தொகுப்பும் 4 கவிதை தொகுப்புகளும் படைத்துள்ளார். தான் கலை இலக்கிய படைப்புகளுக்காக நிறைய விருதுகள் பெற்றிருக்கிறார். தற்போது முதல் முறையாக 2 நாவல்களை படைத்துள்ளார். சந்திரா தங்கராஜ் புனைவெழுத்தில் மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறார். பெண்கள் கதை சொல்வதில் தேர்ந்தவர்கள். எழுதுவதில் ஆண்கள் பெரும்பான்மை இருந்தாலும் எல்லா கதைகளும் பெண்களிடமிருந்தே துவங்குகிறது என நான் பூரணமாக நம்புகிறேன். பெண் எப்போதும் தன் கலை, இலக்கியம் ஆகிய யாவற்றிலும் புழங்க வேண்டியிருக்கிறது. அவ்வாறே சந்திராவின் பணி கவிதை, சிறுகதைகள், தற்போது நாவல் என இலக்கியத்தின் முக்கிய வகைமைகளிலும் சிறந்த உருவாக்கங்களை ஏற்படுத்துவதோடு சினிமாவிலும் இயக்கம், கதைவசனம் என அவருக்கு யாவும் இலகுவாக இருக்கிறது.
சந்திராவை சமீப காலமாக நெருங்கி பழகும் இக்காலகட்டத்தில் அவருடைய அன்றாடங்கள் எனக்கு மிகவும் பெரும் வியப்பை ஏற்படுத்துகின்றன. அவருடைய ஆக்கங்களுக்காக அவர் தன்னை முற்றிலுமாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவர் மிகவும் உணர்ச்சிப்படுபவராக தான் தனிப்பட்ட வாழ்வும் எழுத்தும் வேறு வேறாக அவருக்கு இருப்பதில்லை. இந்த இரு நாவல்களுக்காக அவர் சமீப நாட்களில் ஓயாமல் தன் குடும்பம், எழுத்து, தம் பிற சினிமா வேலைகள் என மிக தீவிரமாக இயங்கினார். சந்திராவின் மலையேற்றம் நாவல் முதலில் வந்ததால் நான் அதை முதலில் வாசித்து விட்டேன். இது ஒரு 110 பக்கமுள்ள ஒரு சிறிய நாவல். உடனே படித்துவிட முடியும் என்பதால் இது நாவலை நான் உடனடியாக வாசித்து விட்டேன் என்பதல்ல. அது உடனே படித்துவிடக்கூடிய நாவலும் அல்ல. சிறிய அளவு என்பதால் அவ்வளவு இலகுவான கதையும் இல்லை, அவ்வளவு ரீடபிளாகவும் இருந்தது. நான் 2 நாட்களாக என் வேலைகளுக்கிடையில் படித்தேன். கதையின் தளம் அவ்வளவு அழகாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நமக்கு அல்லது எனக்கு புதிதான தளம் என்றாலும் ஒரு கதாபாத்திரம் போலவே அந்த நிலம் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த கதையின் நிலம் அவ்வளவு நெருக்கமாக போதுமான நம்பகத்தன்மையுடன் காட்டப்பட்டுள்ளது. சுஜாதா ஒரு கதையில் ஒரு கதைகளுக்கான ஒரு இலக்கணம் என்று சொல்வார். அது இரு வழிப்போக்கு. ஒன்று ஒரு கதையோட அது தொழில், நிலம், அவங்களோட வாழ்வியல் முறை என்று ஒரு டாக்குமெண்ட்ரி போலவும், இன்னொரு வழியில் அது அதோட புனைவுக்கான வழியாகவும், இரு வழிகளில் மிக சரியான சரிவிகிதங்களுடன் இணைந்திருந்தால் மட்டுமே அந்த கதை நம்பகத்தன்மையுடன் வாசிக்கப்பட வேண்டும் என்று. அதே மாதிரி இந்த கதையில் அது சரிவிகிதமாக அமைந்துள்ளது என்றே நம்புகிறேன். இந்த இரு வழி பாதைகள் மட்டும் இல்லாமல் கதை என்று சொல்லப்படுவதல்ல, காட்டப்படுவது என்பதை நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த கதையில் மனிதனின் மன உணர்வுகள், அதன் இயல்பான மாற்றங்கள், அதன் விளைவுகள் என்று அவ்வளவு நுட்பமாக காட்டப்பட்டுள்ளது. நமக்கு காட்டும் தளத்தில் நாமும் அதோடு பயணிக்கலாம். இது ஒரு ஃபர்ஸ்ட் பர்சன் விவரிக்கிற ஒரு கதை, நரேட் பண்ணுற ஒரு கதையாக இருக்கிறது. அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் சொல்கிற நரேட் பண்ணுற கதையில் எப்போவுமே ஒரு சில சிக்கல்கள் இருக்கும். ஏன்னா அடுத்த கேரக்டரோட மன ஓட்டங்களை சொல்ல முடியாது, மனதில் நிற்கிற எதையுமே காட்ட முடியாது, அவர் இருக்க இடங்கள் இருக்கிறது மட்டுமே நரேட் பண்ண முடியும். அப்படின்னு இருந்தாலும் இது ஒரு வசனங்கள் மூலமாக, அவங்களோட உரையாடல்கள் மூலமாக அதையும் ரொம்ப தெளிவாக இந்த கதையில காட்டியிருக்காங்க. ஆனால் ஒரு 20 பாத்திரங்கள் இருந்தாலும் அந்த முதல் தன்ம நிலையில் எழுதப்பட்ட கதை என்பதால் எல்லாவற்றையும் அம்மா, அப்பா, அம்மாச்சி, பெரிய மாமா, சின்ன மாமா என எளிதாக நரேட் பண்ண முடியுது. அது மிகவும் கதை சந்திராவோட கதைகள் மிக நேர்த்தியாக கையாளப்பட்டு உள்ளது. ஒரு நல்ல இலக்கியம் என்பது எந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்ற வகையில் இந்த நாவல் எழுதப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தின் முன்பின் பகுதிகளை நீக்கிவிட்டால் கூட அது எப்போது எழுதப்பட்டது என்ற விவரத்தை கண்டுபிடிக்க இயலாது. இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து அதை வாசித்து பார்த்தாலும் அது அந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இருப்பது என்பதே இந்த நாவலின் சிறப்புத்தன்மையாக நான் உணர்கிறேன்.
இந்த நாவலில் சந்திரா ஒரு கவிஞரும் என்ற வகையில் ஆங்காங்கே சில விவரிப்புகள் கவித்துவமாக ருசியாக இருந்தாலும் மொழி மிக கச்சிதமாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. உண்மையில் இந்த கதையை சொல்லும் ராஜபாண்டி என்ற கதைப்பாத்திரத்தின் மனநிலையை மிக நேர்த்தியாக கடத்தி நம்மையும் அதே மனநிலைக்கு மாற்றிவிடுவதுதான் இந்த நாவலின் வெற்றியாக நான் நினைக்கிறேன். இந்த ஒரு நாவலை வாசித்து விட்டேன், இன்னொரு நாவலை வாசிக்க மிகவும் ஆவலாகவும் இருக்கிறேன். இதே மாதிரி இந்த முதல் நாவலான மலையேற்றம் நாவலை வெளியிட வந்துள்ள திரு பவா செல்லதுரை அவர்களையும், பெற்றுக்கொள்ள வந்த எழுத்தாளர் சரவணன் சந்திரன் அவர்களையும், சிறப்புரையாற்ற வந்துள்ள எழுத்தாளர் என். ஸ்ரீராம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கனவிலிருந்து புறப்பட்ட மஞ்சள் நிற முகங்கள் என்ற இரண்டாவது நாவலை வெளியிடுவதற்காக வந்துள்ள கவிஞர் சங்கராம சுப்பிரமணியம் அவர்களையும், பெற்றுக்கொள்ள வந்த என். ஸ்ரீராம் அவர்களையும், சிறப்புரையாற்ற வந்த கவின்மலர் எழுத்தாளர் ஜா தீபா, கவிஞர் ராம் சந்தோஷ், கவிஞர் ச.துரை அனைவரையும் இங்கே அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதலில் கனவிலிருந்து புறப்பட்ட மஞ்சள் நிற முகங்கள் நூல் வெளியீடு. சிறப்பு விருந்தினர்கள், பேச்சாளர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைக்கிறேன். எழுத்தாளர் சரவணன் சந்திரன் அவர்கள், எழுத்தாளர் என். ஸ்ரீராம் அவர்கள், கவிஞர் சங்கர் ராமசுப்பிரமணியம் அவர்கள், எழுத்தாளர் என். ஸ்ரீராம் அவர்கள், எழுத்தாளர் கவின் மலர் அவர்கள், எழுத்தாளர் ஜா தீபா அவர்கள், கவிஞர் ராம் சந்தோஷ் அவர்கள், கவிஞர் ச. துரை அவர்கள், கவிஞர் கனிமொழி அவர்கள் வாருங்கள். சந்திரா நீங்களும் வாங்க. இந்த நூலை கவிஞர், விமர்சகர், பத்திரிகையாளர், மொழிபெயர்ப்பாளர் சங்கர் ராமசுப்பிரமணியம் அவர்கள் வெளியிட புனை எழுத்தாளர் என். ஸ்ரீராம் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
ஓகே.
அடுத்து மலையேற்றம் நாவல் வெளியீடு. வெளியிடுபவர் புனை எழுத்தாளர் பேச்சாளர் திரு பவா செல்லத்துரை அவர்கள். பெற்றுக்கொள்பவர் புனை எழுத்தாளர் ஊடகவியலாளர் திரு சரவணன் சந்திரன் அவர்கள்.
அடுத்ததாக சிறப்பு விருந்தினர்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் ஒரு நினைவு பரிசும் பொன்னாடையும் அணியும் விழா.
நிகழ்வை அருமையாக தொகுத்துரைத்த மாயா அவர்களுக்கு சந்திரா அவர்கள் சிறப்புரை செய்வார்.
அட்டைப்படங்களை வந்து அவ்வளோ சிறப்பாக வந்து அமைச்சு கொடுத்துருக்கான். நான் எதுவுமே வந்து அவங்ககிட்ட சொல்லலை, கதையை மட்டும் சொன்னேன், ஒன்றுமே சொல்லலை. நீ இந்த ஐடியா அந்த ஐடியா அவன் அப்படி சொன்னால் டென்ஷன் ஆவான்னு எனக்கு தெரியும், அதனால் அதை சொல்லவே இல்லை. மிகச்சிறப்பான இந்த அட்டைப்படங்களை எனக்கு வரைஞ்சு கொடுத்த நெகிழனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் அன்பும். அப்புறம் வந்து அவன் அதே போல் இந்த டிசைன்ஸ் எல்லாமே அவன் வந்து அவ்வளோ வேலைகள் அவனுக்கு. அவன் வந்து கிட்டத்தட்ட 100 அட்டைப்படங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு மாதத்தில் வரைஞ்சிக்கிட்டு இருக்கான். அதில் ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணதுக்கு மிக்க மிக்க நன்றி நெகிழன்.
மிக விரிவான சிறப்பான உரை அளித்த பவா செல்லத்துரை அவர்களுக்கு நன்றி. நானும் இந்த மலையேற்றம் நாவலை வாசித்தேன். நேற்று இரவு சந்திராட்ட அதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். அதை முக்கியமாக இந்த நாவலோடைய முடிவு பற்றி. ஏன்னா அதை சொல்ல போகிறதில்ல, அது இந்த நாவல் முழுக்கவே அந்த மகன் வந்து தந்தை மேலே இருக்கிற ஒரு வன்மம், அவனை பழி தீர்க்கணும், கொலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது அவனுக்கு. அப்புறமா இல்லை பண்ணக்கூடாது, இது அப்பா மேலே ஒரு சாஃப்ட் கார்னரும் வருது அவனுக்கு. மாறி மாறி இந்த உணர்வுகள் வந்து வந்து போயிட்டே இருக்கு. அப்போ அது வாசகனுக்கும் வந்து உள்ள வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற ஒரு வன்மம், வன்முறை வெளியில மேலே வருது. இப்போ எனக்கு என்னன்னா ஒரு பதைப்பதைப்பு, இவன் அவனை அவங்க அப்பாவை கொல்ல போறானா இல்லையா அப்படின்னு ஒரு சின்ன பரிவு பண்ணக்கூடாது, பண்ணாம விட்டா அப்படின்னா நான் பண்ணல அப்படின்னா அதுக்கு இது இவ்வளோ பில்டப்பா அப்படிங்கிற மாதிரி நாவல் ஆயிடும், எப்படி சந்திரா அதை முடிக்க போறாங்கன்னு ஒரு சின்ன ஒரு கேள்வியோடயே அதை பண்ணேன். ஆனால் அது சந்திரா முடிச்ச விதம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது, எதிர்பாராத விதமாக இருந்தது. எல்லா தரப்பையும் நமக்கு ஒரு வாசகனா ஒரு வாசகியாக நமக்கு உள்ளே இருக்கிற ஒரு கேள்வி அல்லது ஆசை அப்படியெல்லாம் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரியான ஒரு முடிவு. வாழ்த்துக்கள் சந்திரா. மிக சிறப்பான 7 உரைகள், 2 நாவல்களை பற்றி. இப்பொழுது ஏற்புரை வழங்க சந்திரா தங்கராஜ் அவர்கள்.
வணக்கம். இது ஏற்புரையா நன்றி உரையான்னு தெரில. ஃபஸ்ட்டு வந்து நன்றி உரையா நான் சொல்லிக்கிறேன். முதல்ல வந்து இவ்வளோ நேரம் இவ்வளோ சத்தங்களுக்கு இடையில வந்து இவ்வளோ பேர் இருக்கிறதுங்கிறது ரொம்ப எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு உங்கள் எல்லாருக்குமே நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து எழுத்தாளர் பவா அவங்க வந்து அவர் நான் எழுத வந்த காலத்திலிருந்தே என்னுடைய எழுத்துக்களை ஊக்குவிச்சு, நான் யாருன்னே தெரியாதப்ப என்னோட எழுத்தை பற்றி எல்லாருக்கிட்டையுமே அவர் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளர் எப்பயுமே என்னுடைய வளர்ச்சியில் வந்து அக்கறை கொண்டுள்ள அவர் பவாவை வந்து என்ன இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்ச உடனே வந்தாங்க. அவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் அன்பும். அவர் வந்து சில விஷயங்களை இதுங்க சொன்னாங்க இந்த நாவல் குறித்து, இது வந்து இன்னும் விரிவாக எழுதியிருக்கலான்ட்டு. எனக்கு இந்த நாவலை நான் விரிவாக எழுதணும்னான்னு தெரியலை. எனக்கு வந்து இது போதுமானதாக இருந்தது. ரொம்ப டைலூட் ஆயிரும், அந்த சில இடங்களை வந்து நான் ரொம்ப விளக்குனேன்னா ரொம்ப டைலூட் ஆயிரும்னு எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக இது நான் 50 பக்கத்தில் தான் எழுதினேன். ஒரு 3 குறுநாவல்களை 50 50 பக்கம், இது மஞ்சள் நிற முகங்கள், இன்னொரு நாவல், இந்த 3 குறுநாவல் 50 50 பக்கம் எழுதி ஒரு குறுநாவல்கள் தொகுப்பு அப்படி போடலான்னு தான் நான் நினச்சேன். அப்போ என்னோட நண்பர்கள் கிட்ட வாசிக்க கொடுத்தேன். சூர்யா, VN Surya, அப்புறம் வந்து பூவிதழ் உமேஷ், அவர் இங்கே வரல இப்போ, துரை, 3 பேர்ட்டுமே கொடுத்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இது வந்து இவ்வளோ சின்னதாக எழுத வேண்டியதில்லை, இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் பெருசாக எழுதுங்க. பிறகு 50 பக்கம் 55 பக்கத்தில் தான் இதை எழுதி முடிச்சிருந்தேன். ஒரு நீண்ட ஒரு சிறுகதை மாதிரி தான் இருந்தது. அப்போ அவங்க சொன்னதுக்கப்புறம் மீண்டும் ஒரு 60 பக்கம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணேன். அந்த மாட்டுச்சந்தை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு உருவாச்சு.
ஸோ வந்து அதுவே வந்து எனக்கு போதுமானதாக இருந்தது. ஆக்சுவலி இந்த நாவலுக்கு இது போதும் அப்படின்னு தான் இருக்குது. இது நான் அவர் சொன்ன மாதிரி ஒரு 400 பக்க நாவல் என்கிட்ட இருக்குது. அடுத்து அதுக்கான ஒரு 100 பக்கத்தை வந்து எழுதி வச்சுட்டேன். அந்த நாவலை வந்து என்னால் வந்து அடுத்த வருஷம் வந்து நான் வந்து அந்த நாவல் வெளியில் வரப்போகுது. ஸோ இந்த நாவல் வந்து இதுக்கு அவ்வளோதான் இப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் வந்து நண்பர் வந்து ஸ்ரீராம், அவரோட எழுத்துக்களான அவர் வந்து தொடர்ந்து ரொம்ப இணையாக பயணிச்சுட்டு இருக்க பயணிகள் எழுத்தாளர்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்பவுமே அவரோட கதைகள் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு யதார்த்த உலகத்தில் வந்து இயங்கிட்டு இருக்க ஒரு கதைகளை எழுதிக்கிட்டு இருக்க ஒரு ஆட்கள்னால எப்பவுமே எனக்கு நெருக்கமான ஒரு படைப்பாளி வந்து ஸ்ரீராம். அவர்கிட்ட இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்ச உடனே வரேன்னு ஒத்துக்கிட்டு வந்து ஒரு சிறப்பான உரையை, ஒரு ஆழமான ஒரு வாசிப்பை வந்து அவர் செஞ்சிருக்காரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் அன்பும். தம்பி சரவணன் சந்திரன் என்னோட வாழ்க்கையில் என்னுடைய கடினமான காலகட்டத்தில் எப்போவுமே கூட இருக்கவன். இப்போ எப்படி இந்த நாவல் இப்படி இல்லை நீ பெருசாக எழுதிருக்கணும் அப்படின்னு சொன்னானே, அது மாதிரி தான் அவன் எப்போவுமே அவனுக்கு என்ன மனசில் படுதோ அதை அப்படியே சொல்லுவான். சொல்லிட்டு ஏக்கா இப்படி இது இது தப்புக்கா, இது செய், இப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். தொடர்ந்து என்னோட வளர்ச்சியை வந்து கவனிச்சுட்டு இருக்க. 2000லேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஆறாம் திணையில் வேலை பார்த்தோம். தொடர்ந்து பயணிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு தொடர்ந்த ஒரு பயணம் வந்து நான் யாரு கூடயுமே இருந்ததில்லை. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ம் ஓகே. அவன் வந்து என்னோட எனக்கு எப்போ ஏதாவது வேலை வேணும்னா அவங்ககிட்ட தான் கேட்பேன். உடனே எனக்கு வேலை வந்து ஒரு 60-70,000 ரூபாய்க்கு ஒரு வேலை ரெடி பண்ணி கொடுப்பான். ஸோ வந்து அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நெருக்கமான ஒரு தம்பி. அவன் வந்து தன்னுடைய மனசுக்குள்ளே என்ன நினச்சானோ, அக்காலாம் அவனுக்குலாம் கிடையாது, என்ன நினச்சானோ அதை அப்படியே பேசுவான். அவன் என்னை கூப்பிட்டு எந்த நிகழ்ச்சிக்கும் அவன் வெளியில் வரமாட்டான். எனக்காக அவன் வந்ததுக்கு என்னுடைய அன்பும் நன்றியும். அடுத்து வந்து ஜாதீபா, அவங்களுடைய பேச்சு மட்டும் இல்லை, அவங்களோட எழுத்து எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து இந்த மாதர் பெண் உலகு, அதுவும் மேதைகளின் குரல்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு புத்தகம். எப்பயுமே நான் வாழ்க்கையில் வந்து சினிமா சம்மந்தமாக எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப டவுனாக நான் ஃபீல் பண்ணுறப்ப அந்த மேதைகளின் குரல்கள், அந்த டைரக்டர்களோட இன்டர்வியூஸ் அதை படிக்கிறப்ப எனக்கு பயங்கர உற்சாகமாக வரும். சினிமா பற்றியான ஒரு தெளிவு, என்ன படம் எடுக்கலாங்கிற மாதிரியான ஒரு தெளிவு, அந்த மாதிரியான ஒரு அருமையான புத்தகத்தை கொடுத்தவங்க ஜாதிபா. அவங்க வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு நாவலை என்ன நான் என்ன நினச்சி எழுதணும்னோ அது அவங்க அவ்வளவு முக்கியமான இடங்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இடங்கள்லாம் வந்து அவங்க வந்து கரெக்டாக வந்து பேசுனது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஜாதிபாவுக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன்.
கவின் மலர் அவளும் அதே தான். ஒரு 10-15 வருஷமாக நாங்கள் எப்பயுமே ஒரு விலகாத, கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தால் கூட அப்படிலாம் இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து இதுவரையும் பிணக்கு இருந்திருக்கான்னு கூட எனக்கு தெரியல. அப்படி இருந்தாலும் அது அடுத்து பார்த்த செகண்டில் நாங்கள் மறந்துடுவோம். பார்த்த முதல்ல கண்ணீர் வடிக்கிற ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து அழுவோம். ரொம்ப நாள் கழித்து பார்த்தோன்னா, ரொம்ப நாள் பேசலைன்னா பயங்கர டென்ஷன் ஆயிரும். திடீர்னு பார்க்குறப்ப திடீர்னு எனக்காவது ஒரு பாட்டு போடுறப்ப அப்போ திடீர்னு மெசேஜ் பண்ணுவாள். அப்புறம் ரெண்டு பேருக்கு அழுகை தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து எனக்கு உணர்வுபூர்வமான ஒரு தோழி வந்து கவின். அவன் வந்து ரொம்ப எனக்கு தெரியும் இந்த ஏன் நான் வந்து கவினை இந்த நாவலுக்கு வந்து நான் செலக்ட் பண்ணேன்னா, ஒரு பொருத்தமான ஒரு அந்த வாசிப்பை அவளால் செய்ய முடியும் இந்த நாவலுக்கு, மஞ்சள் நிற முகங்கள் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அது நான் நினச்ச மாதிரியே எனக்கு நான் என்னோட வாழ்க்கை என்னவா இருந்துச்சோ அதே வாழ்க்கை வந்து கவின் மலருக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால எனக்கு அது வந்து பெரிய இதுவாக அது ஓ ஐயோ அப்படி இன்ட்ரெஸ்டாக அவனுக்கு தெரியும், அவள் அப்படி தான் அதை ஃபீல் பண்ணுவான்ட்டு. ரொம்ப நன்றி கவின். அப்புறம் வந்து ராம் சந்தோஷ் வந்து அப்படியே கட் அண்ட் ரைட்டாக வந்து அடித்து விளாசுற ஒரு ஆள் விமர்சனத்தில். அவரை வந்து கூப்பிடனாவே ஒரு தைரியம் வரணும், தைரியம் இருந்தால் தான் ராமவே வந்து நிகழ்ச்சி கலைக்கணும். ஆனால் எனக்கு ஒரு இது எனக்கு தெரியல, ஏதோ ஒரு வகையில் ராமுக்கு வந்து இந்த நாவல் ரொம்ப பிடிக்கும், மஞ்சள் நிற முகங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு, கனவிலிருந்து புறப்பட்ட மஞ்சள் நிற முகங்கள் ரொம்ப நீளமாக டைட்டில் இருக்கிறதுனால நான் அப்படி சொல்கிறேன். ஸோ அந்த டைட்டில் பார்த்துட்டு அவருக்கு அந்த கனவிலிருந்து புறப்பட்ட மஞ்சள் நிற முகங்கள், இது இந்த டைட்டிலே வந்து நான் பிளான் பண்ணியெல்லாம் வைக்கல, உள்ள கதைக்குள்ள ஒரு லைனாக அது வரும். அவங்க பாட்டி எல்லாமே வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க, பேரை பேத்திங்க ஒரு 4 பேர் அப்படியே அந்த ஒரு ஈவினிங் டைம் அந்த அந்த இடத்துல இருந்து அது ஒரு ரொம்ப பட்டிக்காடு, சாம்பல் நிறத்துல இருந்த ஒரு அந்த அந்த வெளி வந்து திடீர்னு மஞ்சள் நிறமாக மாறும், திடீர்னு சூரியன் வரும். அப்போ அந்த மஞ்சள் ஒளி இருக்கிறப்ப அவங்க அப்படியே அந்த எல்லாரும் நடந்து போவாங்க. அதை நான் அந்த வரியாக எழுதியிருப்பேன். அப்படி அவங்க நடந்து போகிறது வந்து ஒரு கனவுலேருந்து புறப்பட்ட மஞ்சள் நிற முகங்கள் மாதிரி அவங்க அப்படி நடந்து போனாங்கன்னு எழுதியிருந்தேன். அதை அப்படியே டைட்டிலாக வச்சேன். அந்த டைட்டிலே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னார். ஸோ எனக்கு அங்கேயே தெரிஞ்சிச்சு இந்த நாவல் வந்து ராமுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு. ஸோ வந்து ராமையா அந்த மாதிரி, அதனால தான் வந்து நான் வந்து இந்த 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 புத்தகத்தை பேசுறதுக்கு அவரை கூப்பிட்டேன். அவருக்கு என்னுடைய மிகுந்த நன்றியும் அன்பும். அப்புறம் வந்து சாதுரை வந்து இன்னைக்கு சங்கர் வந்து எனக்கு உண்மையிலேயே இந்த நிகழ்வுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு குடும்ப நிகழ்வு அப்படிதான் நான் சொல்லணும். எனக்கு மனசுக்கு நெருக்கமான மனுஷங்க தான். சங்கர் வந்து அதே போல் என்னுடைய எல்லா கடினமான கட்டத்துலேயும் அவர் நிற்பார். எங்கே இருக்காரு எப்படி இருக்காருன்னு தெரியாது, ஆனால் வந்துடுவார். எப்பவுமே வந்து என்னை வந்து நான் நல்லா இருக்கனா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு இருப்பார். ஒரு ஆபத்தான என்னுடைய ஹெல்த் கண்டிஷன் இருந்தப்ப அவர் நான் கண்டுக்கிறவே இல்லை அந்த விஷயத்த. எனக்கு அடுத்த அதனால மிகப்பெரிய உயிரிழப்பு ஏற்படுற அளவுக்கான ஒரு நிலைமையில வந்து சங்கர் தான் வந்து அதை வந்து இல்லை இல்லை நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் போகணும்னு என்னை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான ஏற்பாடுக்கு வந்து ஒரு டாக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணார். அந்த அளவுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் அன்னைக்கு வந்து என்னுடைய உயிரை காப்பாற்றினவர்னு நான் சங்கரை சொல்லுவேன். அந்த அளவுக்கு என்னை வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு கவிஞனுக்கு அது தோணுதுன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லாருக்குமே அது தோணுமான்னு தெரியல. ஏன்னா நான் கண்டுக்கிறாம என்னுடைய உடலை பற்றி கண்டுக்கிறாம இருந்தேன். ஒரு கவிஞன் வந்து அதை ஏதோ ஒரு புள்ளியில் இல்லை இல்லை இது ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு கூட்டிகிட்டு போனேன் அப்படி. அதே போல் வந்து அவருடைய எழுத்துக்கள் என்னை வந்து ரொம்பவே அன்றாடம் அவருடைய எழுத்து அன்றாடத்தை பற்றி எழுது அவருடைய பார்வை இது எல்லாமே எனக்கு ரொம்ப என்னை வழி நடத்தக்கூடிய ஒரு நண்பன் அப்படின்னு நான் சங்கரை சொல்லுவேன். அவர் வந்து இந்த புத்தகத்தை வெளியிடணும்னு நினச்சேன், வந்து வெளியிட்டதுக்கு அவருக்கு என்னோட நன்றி. சரி, துரை வந்து ஒரு 4-5 வருஷமாக என்னோட திரைக்கதையில வந்து அவர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதே போல் நான் எழுதுறத அது இந்த கதையை பொறுத்தவரை எல்லாம் எழுதி முடிச்சுட்டு தான் நான் அவருக்கு கொடுத்தேன். அவர் சரியான ஒரு விமர்சனத்தை சொன்னார். இந்த மலையேற்றத்தை பெருசாக எழுதுன்னு சொன்னவர் அவர் தான். மஞ்சள் நிறம் கனவிலிருந்து புறப்பட்ட மஞ்சள் நிறம் உங்கள் நாவலுக்கு எந்த வித கரெக்ஷனுமே இல்லை. நானே ரீரைட் பண்ணல, அதை ஒரே ஒன் சிட்டிங்கில் எழுதுனேன். அப்படி எழுதி வந்த நாவல் தான். அப்புறம் வந்து இங்கே வந்த என்னுடைய தோழி சம்யுக்தா மாயா அவங்க வந்து ஒருங்கிணைப்பு செஞ்சாங்க. இப்போ இவங்கெல்லாம் இல்லைன்னா கனிமொழிஜி அவங்க வரவேற்பு பிரச்சனை. இப்போ இந்த எழுதின காலகட்டத்தில் இவங்கெல்லாம் இல்லைன்னா என்னால் வந்து இது இந்த விஷயத்தை சாத்தியமாயிருக்க முடியுமான்னு எனக்கு தெரில. எழுதி எழுதி எழுதுன்னு உற்சாகப்படுத்திட்டு இருந்தார். உமேஷ் அவர் இங்கே இல்லை. அவர் தான் வந்து கண்டிப்பாக நீ 3 நாவல் கொண்டு வரணும் அப்படிங்கிறத அவரோட கண்டிஷனாகவே எனக்கு போட்டிருந்தாரு. ஒவ்வொரு நாளும் செக் பண்ணுவார், நான் எழுதிட்டேனா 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 அப்படின்ட்டு. நெகிலன் வந்து அதே போல் நான் அப்பயே சொல்லிட்டேன், அவன் வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு அவனுக்கு இந்த என்னுடைய 2 நாவல்களுடைய அட்டை படத்தை வரைஞ்சி இதை வந்து எல்லாரும் ஒரு கவனிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கு. அதே போல் இங்கே புகைப்படம் எடுத்த இந்துமதி அவங்களுக்கு வந்து என்னுடைய சதீஷ்குமார் சீனிவாசனோட மனைவி தம்பி சதீஷ்குமார் சீனிவாசனோட கேட்ட உடனே அவங்க வந்து புகைப்படம் எடுக்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. இந்துக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றி. சுருதி டிவிக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் முக்கியமான விஷயம், என்னுடைய பதிப்பாளர் அவர் என்ன மாதிரி ஒரு ஒர்ஸ்டான கடைசி நேரத்தில் வந்து எழுதி கொடுத்தார். டிசம்பர் 21 தான் நாங்கள் அந்த மஞ்சள் நிறம் கனவிலிருந்து புறப்பட்ட மஞ்சள் நிறம் உங்களுடைய லாஸ்ட்டு அந்த ஒரு ஒன் பேஜ் வந்து நான் எழுதலை, எழுதி கொடுக்காம அனுப்பிச்சி விட்டேன். 21ஆம் தேதி அவர் வந்து லே அவுட்டு கூட பண்ணல. அப்போ அந்த அந்த கடைசி பேஜ் கொடுத்தாதான் லே அவுட் பண்ண முடியும். அந்த கடைசி பேஜ் எழுதுறதுக்கு ஒரு வாரம் எடுத்துக்கிட்டு கொடுத்தேன். கடைசி நேரத்தில் கொடுத்தேன். அவருக்கு ரொம்ப உண்மையிலேயே நான் ரொம்ப டென்ஷன் அவருக்கு கொடுத்தேன். ஆனால் அதை பற்றியெல்லாம் வந்து அவர் வந்து ஒன்றும் இது பண்ணல. உடனே வந்து கொஞ்சம் சொன்னார், கொஞ்சம் சீக்கிரம் எழுதிருங்க, இனிமேல் அடுத்த நாவல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்துங்கன்னு சொன்னார். அவருக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியும் அன்பும். அப்புறம் வந்து என்னோடய ஃபேமிலி, நான் வந்து நானா என் ஃபேமிலி தான். எனக்கு என் ஃபேமிலியை தாண்டி வேறு எதுவுமே எனக்கு இல்லைன்னு நான் சொல்லுவேன். அவங்கள விட்டு என்னால் ஒரு நாள் கூட வந்து என்னோடய ஃபேமிலி இல்லாமல் நான் இருப்பேனான்றது எனக்கு பெரிய சந்தேகம். நான் இதுக்கு முன்னாடி ஷூட்டிங் எல்லாமே போயிருக்கேன். இப்போ வந்து என்னன்னு தெரியல, இப்போ அந்த ஒரு வயசு ஆக ஆக ஃபேமிலி வந்து அவ்வளோ நெருக்கமாகுது. அப்படி இருக்கப்ப என்னுடைய இந்த ரெண்டு நாவலையும் நான் மாற்றி மாற்றி எழுதிட்டு இருந்தேன். கடைசியாக ஒரு 3 மாதம் தான் நான் எழுதினேன். ஒரு அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 3 மாதம் தான். இந்த 3 மாதமும் என்னோட பையன் அபினவும் சரி, பொண்ணு பௌஷாவும் சரி, அவங்க 2 பேரும் வந்து அவ்வளவு வந்து எனக்கு வந்து உறுதுணையாக இருந்தாங்க இந்த நாவல் எழுதுறதுக்கு. இப்போ ஏன்னா எனக்கு பயங்கர ப்ரெஷரில் நான் எதை என்ன பண்ணுறதுன்னு தெரியுது. ஏன்னா நான் சமைக்கவும் செஞ்சேன், என் பொண்ணு எனக்காக சமைச்சா, என் பையன் சமைச்சான், ஆனாலும் நான் சமைச்சேன். எப்பயுமே வீட்டை நான் நீட்டாக வச்சுக்கணும்னு இருப்பேன். ஸோ வந்து அந்த வேலைகள்லாம் செஞ்சுட்ருக்கப்ப அவங்க 2 பேரும் வந்து எனக்கு அவ்வளோ உறுதுணையாக இருந்தாங்க. என்னுடைய கணவர் VK Sundar அவரும் வந்து அவருக்கு என்னுடைய நன்றியை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் அம்மா, என்னுடைய இந்த 2 குழந்தைங்க இருக்காங்க, என்னோடய பேத்திக, பேரன் பேத்திக, அவங்க எனக்கு ரொம்ப, அவங்கன்னா எங்கள் அக்காவோட பேரம்பேத்திங்க, என்னோட பேரம்பேத்திங்க, அவங்களுக்கு ரொம்ப இது சொன்னேன். ஏன்னா இவ்வளோ ப்ரெஷரில் இருக்கப்போ சண்டே சண்டே அவங்க வருவாங்க. அவங்க வர்ற அந்த 2 மணி நேரம் மட்டும்தான் எனக்கு பயங்கர ரிலீஃபாக இருக்கும். அவங்க வந்து ரொம்ப எனக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு என்னோட நன்றி. என்னால் வந்து இந்த நான் கதையில் மஞ்சள் நிற முகங்களில் சொன்ன மாதிரி தான் நான் ஏன் இப்படி மாற்றி மாற்றி இந்த 2 நாவலை எழுதுனேன்னா, எனக்கு உண்மையிலேயே வந்து இந்த லைஃப் வந்து வாழ்க்கை வந்து சொகுசாலாம் இல்லை. ஸோ வந்து எனக்கு இந்த நேரத்தில் தான் எழுத முடியும், காலையில் 6 மணிக்கு தான் எழுத முடியும், அப்படிலாம் எனக்கு அந்த சொகுசான வாழ்க்கை இல்லை. ஸோ வந்து நான் வந்து காலையில் சமையல்லாம் முடிச்சுட்டு ஒரு 3 மணிக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் 3 மணிக்கு, மதியம் 3 மணிக்கு தான் நான் அந்த நாவலை எழுத ஆரம்பித்தேன். இதுக்கு இடையில வந்து வேலைக்கு போனேன், இடையில ஒரு மாதம். ஸோ வந்து இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் வந்து நான் அந்த நாவல்களை வந்து எழுதினேன். இனி அடுத்த நாவலை வந்து இன்னும் சிறப்பாக ஆரம்பத்துலேருந்து எழுத ஆரம்பிக்கிறேன். நீங்கள் வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி ஏன் இவ்வளோ நீளமாக ஒரு நாவல் எழுதிட்டீங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நீளமான நாவலாக இந்த காலகட்டத்தில் இப்போ என்னோட கணவரோட அண்ணன் வந்து அஜய் அவர்கள் வந்து இந்த இதில் வந்து ஒரு டிசம்பர் 21 கடைசியாக வந்து அந்த கனவிலிருந்து புறப்பட்ட மஞ்சள் நிற முகங்கள் அந்த பேஜ் கடைசி பேஜ் எழுதுகிறப்ப எழுதி கொடுத்துட்டு நான் உட்காந்து சாப்பிட்றேன். எங்கள் மாமா இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. நான் அப்படி போனேன். இப்போ அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா என்னோட சிறு வயசில் நான் ரஷ்ய இலக்கியங்கள் வந்து நான் வாசிக்க ஆரம்பித்தப்ப எங்கள் அப்பாவும் சில புத்தகங்கள் கொடுத்தாங்க. அது எங்கள் மாமா அஜய் கோஷ் அவங்களுடைய லைப்ரரியில் இருந்த நிறைய புத்தகங்கள் வந்து ரஷ்யன் literature வந்து எனக்கு வந்து வாசிக்கிறதுக்கு வந்து என்னுடைய வாசிப்பை விரிவுபடுத்தினதுக்கு அவரும் ஒரு காரணம். அதே போல் நான் லா காலேஜ் படிக்கணுங்கிறதையும் அவர் தான் வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி நாங்கள் சென்னைக்கு வந்தப்போ அவ்வளோ புக்ஸ் வந்து வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு கடுமையான ஒரு சூழல். அவருக்கு என்னோட நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வேறு யார் பேர் இன்னும் நிறைய நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்லணும், மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே வந்திருந்த கவிதா சொர்ணவழி, ஆனந்த்குமார், கதிர்பாதி, இளங்கோ கிருஷ்ணன், என்னுடைய நண்பர்கள் வந்திருந்த அத்தனை பேருமே வந்து என்னுடைய நண்பர்கள் தான். அவங்க வந்து கவிஞர் பச்சோந்தி பற்றி நான் ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்லணும். இந்த மஞ்சள் நிற கனவிலிருந்து புறப்பட்ட மஞ்சள் நிற முகங்கள் நாவல் உருவானதுக்கு காரணமே பச்சோந்தி தான். அவர் வந்து தொடர்ந்து என்கிட்ட வந்து சிறுகதை கேட்டுகிட்டே இருந்தார் அவரோட தடாரி இதழுக்கு. சரின்ட்டு நானும் ஒரு சிறுகதை எழுதலான்ட்டு எழுதுவேன், அது பெரிய நாவலாக மாறுது. ஐயோ அந்த சிறுகதைக்கான கண்டென்ட்டே இல்லையே அப்படின்ட்டு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மலையேற்றத்தை அப்படி உடைச்சு கொடுக்க முடியாது அப்படின்றப்ப நான் அந்த தடாரிக்காக இந்த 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 ஒரு 12 பக்கத்தை நான் எழுதியிருந்தேன். பார்த்தா 20 பக்கம் எழுதியிருந்தேன். 20 பக்கத்துக்கு அப்புறம் அந்த கதை நகரவே இல்லை. ஸோ வந்து இது நாவலாக தான் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த ஒரு பகுதி நாவலோட ஒரு பகுதின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் மிச்ச தடாரி இப்போ எந்த மாதம் வந்துச்சு? நவம்பர் அவருக்கு எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த நவம்பரில் தான் நான் வந்து கனவிலிருந்து புறப்பட்ட மஞ்சள் நிற முகங்களை வந்து எழுதி முடித்தேன். ஸோ வந்து அவருக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் யாரெல்லாம் மறந்துட்டேன்னு எனக்கு தெரியல, மறந்துட்டுன்னா மன்னிச்சுக்கோங்க. ஸோ வந்து எல்லாருக்கும் நன்றி.